தமிழ்நாடு மட்டும் இல்ல, நிறைய பிளேசஸ்ல தமிழ்நாடு மட்டும் பண்ணுவாங்க.
ம்.
நம்ம ஆல் ஓவர் இந்தியா, நம்ம கஸ்டமர்க்கு ஆல் ஓவர் இந்தியா.
கவலை கவலை.
என்ன?
லைவ் போட்டுவா.
லைஃபா?
அங்கே பார்க்கத்தியா?
எடுத்துக்கோங்க.
ஆ, கட்டி வச்சுக்கிறாங்க பாரு, என்ன பொருள். அது செத்துட்டாரு.
ஆக்சுவலி 7 இயர்ஸா லவ் பண்ணோம். ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு டைம் கூட நாங்க பார்த்ததே கிடையாது. இருக்கிறதால என்னைய வந்து பெங்களூர்ல பார்க்க முடியாது. என்னாலையும் வீட்டை விட்டு அவ்வளவு தூரம் போய் இவரையும் மீட் பண்ண முடியாது. ஓகே. நானும்
ஹாய்.
ஹாய் பண்ணி மாயா.
மேரேஜ் பண்ணா இவங்கள தான் பண்ணணும்னு
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லாவே இல்லை, இருமல் இருமலா வருது.
வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, வீட்டுக்கு வந்துட்டாங்க.
அப்படியே போய் ஓரமா விழுந்துரு கீழே.
சொன்னாங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் யாருக்கா இருந்தாலும் எந்த பார்க்கும்போது ஓகேவா இருக்காது இல்லைங்களா சார்?
நீ போய் விழுவு.
<laughs> வாங்க
அப்ப வந்தாங்க.
கம்முன்னு இரு,
நண்பர்களே அனைவரும்.
அரே.
பேசாம. கம்முன்னு இரு.
வெளியே போய் உட்காந்து எழுது போறேன்.
பார்த்து கான்ஃபிடண்டா
என்ன எதுக்கு பார்த்துட்டு இருக்க?
என்ன சவுண்டு கேக்குது?
நான் ஓகே சொல்றேன் உங்களுக்கு அப்படின்னு அப்பா வந்து.
ஹாய், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். லைவ் வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. செல்லு போடுறோம். அட.
என்ன அந்த மொழி முழிக்கிற?
யாரும் வரலன்னு முடிக்கிறேன்.
ம். நீ செல்லை வச்சு போட்டு எழுதுற வேலையில கமெண்ட் படுறா முதல்ல.
கொண்டா.
செல்லை வாங்க முதல்ல. அவங்க செல்லு பார்த்துக்கிட்டு இருக்காங்களா 10 மணி வரைக்கும். டீச்சர் அனுப்பினா வேலை என்ன செல்லுக்கு?
கொஞ்ச நேரம் அமைதி.
டெய்லி அனுப்பிடுவாங்களாப்பா.
டெய்லி அனுப்பலின்னா அப்புறம் நீ எழுப்ப.
டெய்லி அனுப்பினா 176 பக்கம் நீங்க.
இங்க பாரு, அமைதியா இருக்கணும். சைடு ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். மாறன் வாருங்கள், வணக்கம் வணக்கம். லைவ் வாங்க, லைக் போடுங்க.
படுத்து வெளியே போய் வந்து படுக்க.
ஹாய்.
வெளியே போறீங்க?
ம்.
சைட் ஆன்ல வந்துருக்கீங்க, வாங்க.
கேட்கலாம் வைக்கிறேன்.
கடவுளே.
லைவ் வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தலைவாணி இருந்தாங்க, அங்கேயே இருக்குது தலைவாணி.
இந்தா இது மாட்டிக்கோ.
இதுல கனெக்ட் ஆயிடுச்சு.
ஹாய் வாங்க வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
என்ன சமையல்?
என்ன வாழ்க்கை?
ம், காதுல கேக்குதுல்ல?
ஆ.
அதான்.
எடுக்கவில்லை ஒன்று.
11 பேர் இருக்கீங்க, வாங்க கமெண்ட் பண்ணுங்க.
என்ன பண்ணுங்க, தூங்கிக்கின்னு வரோம். அதான்.
ஹாய் சபிமா, வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க?
சபி ஹாய் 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 வாங்க சபி. நல்லா இருக்கிறீங்களா?
என்னம்மா பண்ற? வணக்கம்டா வணக்கம்டா.
மணியண்ணா வணக்கம்.
பக்கத்துல யாருக்குது தெரியுதா?
எனக்கு தெரியாது சபிக்கு.
ஏன் சபிமாக்கு தெரியுமே.
செல்வி அக்கா. செல்வி அக்கா வணக்கம். வணக்கம் சபி, எப்படி இருக்கிற? தெரியும், எனக்கு தெரியும், சும்மா சொல்லி பார்த்தேன்.
பண்ணு.
சபிக்கு எனக்கு தெரியுமா தெரியாதான்னு சொல்லி பார்த்தேன்.
எப்படிம்மா இருக்க? பசங்க எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்கேன். மணியண்ணா எப்படி இருக்கிறீங்க?
வேற எதுவுமே காட்டலையே எனக்கு கமெண்ட். நல்லா இருக்கேன்டா, நல்லா இருக்கேன்.
எல்லோரும் நலம் அண்ணா.
கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ப்ராப்ளம், ஃபீவர். அதனால கமலா ஆரஞ்சு சாப்பிட்றேன்.
ஃபீவர் வந்தா ஆரஞ்சு சாப்பிடணும்னு யார் சொன்னா? செல்வி அக்கா நலமா?
நான் தான்.
நான் நலம். ஓகே ஓகே, நான் நல்லா இருக்கிறேன் சபி. நீங்க குழந்தைங்க எல்லாம் நலமா?
இல்ல, ஃபீவர் வந்தா அந்த ஆரஞ்சு பழம் சாப்பிடணும்னு யார் சொன்னான்னு கேட்டேன்.
மீ.
விஞ்ஞானி. அது சாப்பிட்டா முத்தி போயிடும்.
அது முத்துதோ முத்தாம போகுது.
ஃபீவருக்கு ஆரஞ்சாம். ஆ. சபி கேக்குது பாரு, ஃபீவருக்கு ஆரஞ்சான்னு. அது மென்டல் சபி, அது அப்படிதான் பண்ணும்.
<laughs> என்ன பண்றது?
ஆரஞ்சு பழம், வாழைப்பழம், சாத்துக்குடி இதெல்லாம் சாப்பிட்டா ஃபீவர் எச்சாகும். ம்.
வாமிட் வரா மாதிரி இருக்கு. அதனால இதை சாப்பிட்டோம்னா வாமிட் வராது.
வாமிட் வர மாதிரி இருக்குன்னா
ம், ம்.
என் வாய கலராத லைவ்.
ஏன்? ஏமா?
என் வாய கலராத. அப்புறம் நான் ஏதாவது சொல்லிவிடுவேன். அப்புறம் செல்வி புள்ள இப்படி சொன்னுச்சு சொல்லிருச்சுன்றுவீங்க. ஆமா.
அப்புறம் என் தங்கச்சி கேள்வி கேட்பா.
தங்கச்சி கேள்வி கேட்கறத விட நான் நல்லா கேள்வி கேட்பேன்னு தங்கச்சிக்கே தெரியும்.
ம்ஹும். தங்கச்சி ஒண்ணு கேட்கும்.
என்னை கேட்ட பரவாயில்ல, நான் பதில் சொல்லிக்குவேன். நான் கரெக்டான கேள்விதான் கேட்பேன்னு தங்கச்சிக்கே தெரியுமே.
ம்ஹும். நீ ஏடா உண்மை கேள்வி கேட்டேன்னா தங்கச்சி கோவப்பட்டு உன்னை கேள்வி கேட்கும்.
நீ வந்த பிள்ளைகிட்ட பேசாம என்னட்டியே பேசிட்டு இரு.
எங்க எனக்கு கமாண்டே காட்டலையே.
உன் செல்ல கொண்டுட்டு போய் டிச்சுக்குள்ள போடு.
ஆமாண்ணா பாத்தியா? அதுக்குதான் என் தங்கச்சி வேணுன்றது சப்போர்ட்டுக்கு.
ஆமான்னு அது எதுக்கு சொல்லுது? ஆரஞ்சு, வாழைப்பழம், சாத்துக்குடி இதெல்லாம்.
ம். பொட்டை பையன் பொண்ணை படிக்க வச்சா பட்டம் வாங்கிட்டுன்னு வருவாங்க. ம். ம்.
சபிமா இருக்காங்க.
ம்.
வெளில போயிட்டு வா உள்ள.
அதுக்கு தான் சொன்னியாம்மா? இரு, வைஃபை கனெக்ட் பண்ணிக்கலாம். நெட் லைட்டா சுத்துற மாதிரி இருக்குது. ஓடிட்டாங்க.
மாவு ஊற்றி வச்சுட்டு வரேம்மா. ஏங்க குண்டா?
ம், அப்படியே எடுத்துன்னு போ. அதுலயே பேசுங்க இப்போ.
ஹலோ, கேக்குதா?
ஹாய். யார் யார் இருக்கிறீங்க? மணி.
ஹாய்டா.
என்ன பண் எழுது நெட்டு முடிஞ்சு போச்சு.
நெட்டு முடிஞ்சிச்சா? ஏன் நெட்டு முடிஞ்சிச்சா? பேசு, அதிலே பேசு. போன் வந்தது பாரு, உன் பொண்ணு தான் பேசுங்குது.
ஹலோ.
உன் பொண்ணு, உங்க அக்கா இல்ல, பொண்ணு.
அன்பான உறவுகளை வாருங்கள் வாருங்கள்.
நீ கூப்பிடாத, எனக்கு தூக்கம் வருது.
தூக்கத்தில் லைவ் வாங்க.
யாரையுமே காணோம்.
ஒரே ஆள் தான் இருக்கு.
அது நீயா தான் இருப்ப. சபி கிளம்பிருச்சா? ஹாய் மணி. எருமாடு. இரு ஒரு நிமிஷம்.
யாருமே வரல. யாரும் வரல. எல்லா லைவுக்கும் போனா தானே வருவாங்க. சும்மாவே உட்காந்துருந்தா வருவாங்களா? காது கேட்கல.
மித்திரன் மித்திரன்.
லைவுக்கு வர சொல்லலாம்ல.
நாலு பேர் இருக்காங்க.
ஆ? மித்திரனா?
ஆ.
லைவ் ஓடுது சொன்னியே. லைவ் ஓடுதுன்னு சொன்னியா?
ஆமா ஆமா.
ஏய், பாய் விரிச்சுதானே படுக்க சொல்லிருக்கேன்.
நம்ம அதிகமா லைவ் பக்கம் போகலல்ல, நாள் ஆச்சுல்ல. அதான் நம்மளுக்கு
நேத்து வந்தாங்க.
ஆ?
நேத்து வந்தாங்க தனியா லைவ் போடையில. ம்.
அதுக்கு டைம் இருக்கு.
சரி, நான் லைவ் முடிச்சுக்கிறேன். பாய்.
லைவ் போடுறியா?
நான் லைவ் நான் நான் போட்டா என்ன, போடாட்டி உனக்கு என்ன?
ஓகே ஓகே, போய் போடுங்க.
நான் போட்டா என்ன, போடாட்டி என்ன? உனக்கு டைம் இருக்கு சொன்னீல, அதனால சரி டைம் முடிச்சு போடு, நான் வைக்கிறேன்.
ஆஹ, நம்மளுக்கு எப்பவுமே டைம் இருக்கு. நம்ம மகாராஜ்ல போற பொறுப்பு. சரி ஓகே, நீ போய் லைவ் போடுமா. பாய்.